அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசை. நம்முடைய வாழ்க்கையில் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பதற்கான ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த ஆடி அமாவாசை. வருடம் முழுவதுமே அமாவாசை திதி வந்தாலுமே இது மாதிரி விசேஷமான அமாவாசை நாட்களில் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் செஞ்சாலுமே அதனுடைய புண்ணிய பலன்கள் பல மடங்கு நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பதிவு முன்னோர்களை நினைத்து நாம் ஏற்றப்போகின்ற முன்னோர் தீபம். நாளைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் நிச்சயமாக விலகும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சாபம் கேடு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பித்ரு தோஷங்கள் இருக்கிறது தான். ஜாதக ரீதியாக நமக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணத்தில் ஒரு நேரமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படி போய் ஜாதகங்கள் போய் பார்ப்போம். இதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரங்கள் நிறைய கோவில்களுக்கெல்லாம் போய் செய்வோம். ஆனால் அதை எல்லாத்தையும் விட எவ்வளவு கோயில்களுக்கு போய் நம்ம போய் பரிகாரங்கள் பண்ணாலுமே இப்படி வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து நம்ம ஏற்றப்போகின்ற இந்த ஒரு தீபமானது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒளிரதான் செய்யும். அவங்களுடைய கோபங்கள் அந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி நம்முடைய குடும்பத்தை நிச்சயமாக வாழ வச்சு நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த ஒரு தீபமானது வழிவகுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முன்னோர் தீபத்துடைய அற்புதமான பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். அமாவாசை நாளுங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கான உரிய நாள்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. வருடம் முழுவதுமே வந்தாலுமே தை மாதம், புரட்டாசி மாதம், ஆடி மாதம் இந்த மூன்று மாத அமாவாசைக்கு தனி சிறப்புகள் இருக்குது. எல்லா அமாவாசைக்குமே விரதம் இருந்து எங்களால் வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த மூன்று அமாவாசையில் நீங்கள் விரதம் இருந்து முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுத்தாலே போதும், மொத்த பலனும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசையாக கருதப்படுது. ஏன்னா நம்முடைய பித்ரு தோஷத்தை வந்து நமக்கு நாமே போக்கிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நாள். இந்த நாளில் வந்து நம்ம வழிபட்டோன்னா திருமணம், குழந்தை பேறு, சுப காரியங்கள் இது எல்லாமே நம்முடைய வீட்டில் தங்கு தடை இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. எதனால் இந்த ஆடி அமாவாசைக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இயற்கையுடைய விதிப்படி தை முதல் ஆனி மாதம் வரைக்கும் வடதிசை நோக்கி கதிர் வீசக்கூடிய அந்த சூரிய பகவான் தென் திசை நோக்கி தன்னுடைய பார்வை திருப்பக்கூடிய காலத்துடைய ஆரம்பம் தான் இந்த ஆடி மாதம். அதனால தான் தக்ஷாயனம் தொடங்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் சூரியன் கிட்டிருந்து அந்த வெளிவருகின்ற அந்த சூக்ஷமான சக்திகள் வந்து ரொம்ப அதீத சக்திகள் வெளிப்படுமா. அதனால தான் வேத பாராயணங்களாக இருக்கட்டும், மந்திரங்களாக இருக்கட்டும், ஜெபங்கள், மாந்திரிகங்கள், இதற்கு எல்லாமே இந்த ஆடி மாதமானது ரொம்ப சிறந்ததாக கருதப்படுது. அதனால தான் இந்த ஆடி அமாவாசை நாட்களில் பித்ரு தோஷத்தை நம்மளே நமக்கான அந்த தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நாளாக கருதப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாளை நாளைய தினம் நம்ம சேனலை ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். முன் முன்னோர்களுக்கான அந்த விரத சமையலுக்கான சில காய்கறிகள் நம்ம தவிர்க்கணும், சில காய்கறிகள் கண்டிப்பாக சேர்த்து கொள்ளணும்னு சொல்லிட்டு பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவையும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுக்குறோம். அப்படி நாளைக்கு நம்ம வந்து முன்னோர்களுக்கான அந்த தர்ப்பணமாக இருக்கட்டும், மதியானம் இந்த படையலாக இருக்கட்டும், தீபங்கள் ஏற்றது, இப்படியான வழிபாடுகள் நம்ம செஞ்சாலுமே முன்னோர்களை நினைத்து நீங்கள் செய்ய போகின்ற எளிமையான ஒரு தீப வழிபாடு. நமக்கு எதுவுமே பெரிய அளவில் செய்ய முடியல, இல்லை எங்களை வேலை நிமித்தமாக வெளியூருக்கு போயிட்டோம், இல்லை வேறு எங்கேயாச்சும் இருக்கோம், அப்படி எப்படி நீங்கள் சொன்னாலுமே சரி, இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து நீங்கள் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி முன்னோர்களை நினைத்து நீங்கள் ஏற்றினாலே போதும், கண்டிப்பாக எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகும். எங்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லைங்க, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்முடைய வாழ்க்கையானது இனியும் இந்த தீபத்தின் மூலமாக ரொம்ப நல்லபடியாக அடுத்த ஒரு முன்னேற்ற லெவலுக்கு கண்டிப்பாக போகுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முன்னோர்களுடைய தீப வழிபாடு. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரே ஒரு அகல் விளக்கு போதும். நம்ம பூஜை அறையில் சுவாமிக்கு நம்ம ஏற்கனவே ஏற்றி நம்ம விளக்கு கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த விளக்கையே நீங்கள் எடுத்துக்கோங்க. குட்டியான சின்ன ஒரு பித்தளை தட்டில் நம்ம வந்து அந்த அகல் விளக்கு வச்சு திரி பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் வச்சு தீபம் ஏற்றணும். இதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கக்கூடாது. பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. இந்த தீபமானது உங்களுடைய வீட்டு ஹாலில் ஏற்றலாம், உங்கள் வீட்டு வராண்டாவில் ஏற்றலாம். அப்படி நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏற்றிக்கலாம். ஆனால் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வெளியிலையும் நீங்கள் தீபத்தை ஏற்றாதீங்க. முன்னோர்களை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் போது பக்கத்திலே குடிக்கிறதுக்கு ஒரே ஒரு சு டம்ளர் சுத்தமான தண்ணீர். நம்ம எந்த டம்ளர் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கோ, சி எவர் சில்வர் டம்ளர், கண்ணாடி டம்ளர், அப்படி எந்த டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டம்ளரில் குடிக்கிற தண்ணீரை மட்டும் நீங்கள் ஒரு டம்ளர் நிரப்பி நீங்கள் அந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அதாவது கிழக்கு முகம் இல்லாட்டி தெற்கு முகமாக நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். அதுவும் நாளைக்கு ஆடி அமாவாசைங்கிறதுனால தெற்கு பக்கமாக பார்த்து ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தெற்கு திசைங்கிறது யமனுடைய திசை, பித்திருக்களுடைய திசை. அதனால் தெற்கு பார்த்து நாங்கள் உங்கள் வீட்டில் தீபங்கள் ஏற்றலாம், இல்லாட்டி கிழக்கு பார்த்து நீங்கள் ஏற்றலாம். நம்ம இப்படி ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபமும் எதற்காக ஏற்றுறோன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப தாகத்தோடும் பசியோடும் நம்மை பார்ப்பதற்கு பித்ருலோகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வரப்ப அந்த தாகத்தை தவிர்ப்பதற்காக தான் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறோம். இந்த தீபமானது அவர்களுடைய அந்த மோட்சம் அடையிறதுக்கு அவங்களுக்கு உதவும். அவங்க திருப்பி போகிறதுக்கான அந்த வழி பாதையை வந்து இந்த வெளிச்சமானது காட்டி கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஆத்மார்த்தமாக மனசில் உங்களுடைய வேண்டுதல், நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், மனசு ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அப்படி நம்ம எப்படி நம்ம பெற்றோர்களுக்கிட்ட ஒரு சாமி கிட்ட நம்ம வேண்டிக்கிறோமோ அதே மாதிரி இந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் சொல்லணும். இந்த ஒரே ஒரு விஷயம்தான். இந்த தீபத்தை வந்து பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஏற்றக்கூடாது. அதற்கு பதிலாக கணவர் ஏற்றலாம். இல்லாட்டி நம்மளுடைய குழந்தைகள் தான் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக குழந்தைகளை வச்சு இந்த தீபத்தை ஏற்ற சொல்லலாம். இப்படி ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்களை மட்டும் நீங்கள் அந்த விளக்க முன்னாடி ஏற்றி நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களாக இருந்தாலும் நிச்சயமாக நிவர்த்தியாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய பேருக்கு இது வரைக்கும் எங்கள் முன்னோர்கள் நினச்சி எங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் நாங்கள் பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க, இல்லாட்டி எங்களுக்கு முன்னோர்கள் யாருன்னு கூட தெரியாது, அந்த வழிமுறைகள் நாங்கள் இது வரைக்கும் பின்பற்றவே இல்லை அப்படின்னா கூட அந்த முன்னோர்களுடைய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யாமல் போனதுனால தான் அதெல்லாம் சாபங்களாக மாறி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த எளிமையான தீபத்தை உங்கள் முன்னோர்களை நினச்சி மனசுக்குள்ள ஆத்மார்த்தமாக நீங்கள் இது மாதிரி வேண்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியங்கள், எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த தடைகள், நம்முடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கான அந்த தடைகள், இது எல்லாமே விலகி எப்பயுமே நான் உங்கள் கூடவே தான் இருக்கிறேங்கிற சொல்கிற மாதிரி நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான தீப வழிபாடாக இருக்கும். எல்லா அமாவாசை நாட்களுமே நம்ம இந்த தீப வழிபாட்டை நம்ம செஞ்சாலுமே இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஆடி அமாவாசை நாட்களில் நம்ம செய்கிறப்ப அதற்கு அதீத ஒரு பலன், இம்மீடியட் ரிசல்ட் உடனுக்குடனே கிடைக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்களும் தோஷங்களும் எல்லாம் விலகி நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக மாறும். இந்த தீபமானது தானாகவே மலையேறட்டும். நமக்கு அந்த தண்ணியும் தீபத்தை மட்டும் நீங்கள் அங்கே வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் படுக்க போயிடலாம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த தண்ணியை வந்து செடி உங்ககிட்ட ஏதாச்சும் இருக்குது, துளசி செடி வேறு ஏதாவது செடிகள் இருந்ததுன்னா செடியில் விட்டலாம். இல்லாட்டி கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிருங்க. அந்த விளக்கை நம்ம சுத்தப்படுத்திட்டு எப்பயும் போல் நம்முடைய பூஜைக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எளிமையான ஒரு வழிபாடு, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட வழிபாடு. நம்பிக்கையோடு இந்த தீபத்தை நாளை ஏற்றுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசையினால் யாருமே தவறவிடக்கூடாது. நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.